அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் 16ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி திதியான சங்கடகர சதுர்த்தியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 7 7 அப்படிங்கிற நம்பருக்கான போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் கற்பூரவள்ளி இலையை வச்சு ரெண்டு விதமான பரிகாரங்கள் நேற்று இரவு வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பெண்களும் செய்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே சிம்பிளாக தான் இருக்கும். அந்த ஒரு இலை கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா இன்று மாலை 5 மணி அல்லது 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே யார் ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு சொன்னாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் என்பது குறித்தும் பதிவு வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே சொல்லாங்க. கையில் ஒரு பொருளை வச்சுட்டு நீங்கள் அதை சொன்னீங்கன்னாவே போதும், உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும். குறிப்பாக பண கஷ்டம் முற்றிலுமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை ஒன்றா சேர்த்து நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வச்சிங்கனாவே போதும், செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அதையும் கூட நீங்கள் பார்த்து செய்யறதுனா தாராளமாக வந்து செய்யுங்க. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இவை தவிர மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது இந்த முறை நமக்கு எந்த தேதியில் வருது, டைமிங்ஸ் என்ன என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய நாளில் நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்கள் எல்லாமே இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் மிக மிக விமரிசையாக வந்துட்டு வீட்டில் வழிபாடு செய்வாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க, பரிகார தீபங்கள் எல்லாம் வந்து ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த முறை நமக்கு எப்போ அந்த திதியானது தொடங்குது, திதி முடியுது என்பது குறித்தும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம், அதாவது ஒரு ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்து அதில் சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நான் படாத பாடு பட்டுட்டேன், எனக்கு இனி விடிவு காலமே பிறக்காதா அப்படின்னு ஏங்கி தவிக்கிறவங்கெல்லாம் பயன்படுத்திக்கும் போது இழந்த அவங்களுடைய வாழ்க்கையை புதுப்பொலிவுடன் மீட்டெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன எல்லா வீடியோஸ்னுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு இப்படி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை இருக்கிறதுனால இரவு வரக்கூடிய இந்த 8 to 9 சுக்கிர ஓரை நேரத்தில் நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய பண கஷ்டம் முற்றிலுமாக விலகி நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும். வீட்டில் பணம் வந்து இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு எல்லாமே வந்து ஏற்படும். இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் வந்து இரவு 8 to 9க்குள்ளே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இதை எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு மண் அகல் வந்து தேவைப்படுது. காலியான மண் அகலை எடுத்துக்கிறது சிறப்பு. அதாவது எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாத மாதிரி நல்லதாக ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பழைய விளக்கு இருந்துச்சுன்னா அதை நல்லா ஒரு கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சும் கூட எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து நம்ம போடணும். புதுசாக வெள்ளிக்கிழமை நாளில் நாங்கள் கல்லுப்பு வாங்கி வைப்போம், அதுலேருந்து எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, அதுவும் நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், பரிகாரத்துக்குன்ட்டு ஒரு பேக்கெட் கல்லுப்பு வந்து வாங்கி பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாமே அதை தான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்தும் கூட எடுத்துக்கலாம். அந்த அகல் விளக்கு நிறைய அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு வச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ அதை எடுத்து அதில் வந்து போட்டு வச்சுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. இப்போ தட்டு இல்லை அப்படிங்கிறவங்க செம்பருத்தி இலையோ வெற்றிலையோ இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல அந்த இலையை வந்து நீங்கள் பூஜை ரூமில் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த மண்ணகல் வந்து வைங்க. அதுக்குள்ளே வந்து அந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்ததாக 1 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. இது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இது சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவி தொடச்சிட்டு இதை வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த கல்லுப்புக்கு மேலே வந்துட்டு நீங்கள் அப்படியே படுக்க வச்ச மாதிரி வச்சிங்கனாலும் சரி, இல்லை அப்படியே சொருகி வச்சிங்கனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். எப்படி வச்சிங்கனாலும் நல்லது தான். அடுத்தது மல்லிகை பூக்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ பார்த்திங்கன்னா மல்லிகை பூக்கள் வந்து சீசனில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஈஸியாகவே அதை வந்து வாங்கிட முடியும். ஒரு 2-3 பூக்கள் கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் அந்த கல்லுப்பு போட்டு வச்ச அந்த அகல் விளக்கு பிளேட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிளேட்டை சுற்றிலையும் இந்த மல்லிகை பூக்களை வந்து நீங்கள் போட்டு வைங்க. இல்லை செம்பருத்தி இலையில் வச்சிங்க அல்லது வெற்றிலையில் வச்சிங்க அப்படிங்கும்போது அந்த இலை மேலே இந்த பூக்களை வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. அடுத்தது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த விளக்குக்கு பக்கத்தில், அதாவது இந்த கல்லுப்பு போட்டுச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் எப்பவும் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை கூட நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். இது வந்து மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால சுக்கரனுக்குரிய காயத்ரி மந்திரம் நீங்கள் சொல்லலாம், மகாலட்சுமி தாயாரினுடைய மந்திரம் வந்து சொல்லலாம். இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னா ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது வந்து சிறப்பு.
இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். எவ்வளவு நாட்கள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை நாளில் வந்து நம்ம கல்லுப்பு எடுத்து கீழே கொட்டக்கூடாது. அதனால் நீங்கள் வியாழக்கிழமை நாள்லேயே இந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்து ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. இந்த கல்லுப்பை வந்து ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ அல்லது வாஷ் பேசன் சிங்க் சுத்தமாக இருக்கும் சமயத்தில் அங்கே தண்ணீர் திருவி விட்டு அதிலே வந்து கரைச்சி விடுறதோ உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும், அதுவும் இரவு வரக்கூடிய இந்த சுக்கிர ஓரை நேரமான 8 to 9 மணி அல்லது காலையில் நேரத்தில் 6 to 7ன்னு வரும் பாருங்க, அந்த நேரத்துலையோ தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். சரிப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் வந்து இதை வச்சுருவாங்க. நாங்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோமே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. நீங்கள் வந்து வீட்டில் கணவர் அல்லது குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுத்து பூஜை அறையில் வந்து வைங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்ய தெரியாது, மேலும் இதெல்லாம் சொன்னோம்னா அவங்க வந்து திட்டுவாங்க, நானே 1008 வேலையில் இருக்கேன், இதெல்லாம் நான் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சனில் கல்லுப்பு வைப்பீங்க பாருங்கள், ஜாடியில் தானே வச்சுருப்பீங்க, அந்த ஜாடிக்கு பக்கத்தில் இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. எந்த தவறும் கிடையாது. ஏன்னா பெரும்பாலுமே தென்கிழக்கு மூலையில் தான் கிச்சன் வந்து இருக்கும், ஈசான்ய மூலை. இங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு தான். அதனால் கல்லுப்புக்கு பக்கத்துலேயே இதையும் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. முடிஞ்சால் அந்த இடத்துல ஒரு தினந்தோறும் ஒரு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒருவேளை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் இதை செய்ய தொடங்கலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.